அனைவருக்கும் சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 3 மணி நேரம் சென்னை உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக மழை கொடுக்க போகிறதா இந்த செய்திருப்புல பிரீஃபா மட்டும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. And முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து முன்மே வரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழகத்துல பார்த்தீங்கன்னா 10 மாவட்டங்களில் பகல் 1 மணி வரை வந்து மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம். ஸோ இந்த செய்திருப்புல இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, தெற்கு கடலோர தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதியில் ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் நிலவத்தால கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல ஒரு சில இடத்துலையும் அநேக இடத்துலையும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்த செய்திக்குள்ள விரிவாக சொல்ல வராங்க. ஸோ மேலும் என்ன பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று தெரிவித்திருந்தது. ஸோ இந்த நிலையில தான் இன்று பகல் பார்த்தீங்கன்னா 1 மணி வரை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மிதமான மழை வந்து பெய்யிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் பார்த்தா திருவாரூர் மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கணிக்கப்பட்டதாக சொல்றாங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.